வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலையானது மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத அளவு தாறுமாறா உயர்ந்திருக்கு. இந்த உயர்வுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையோட சரிவு காணப்படுது. இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா திடீர்னு தொடர் சரிவில் காணப்படுது. இதன் காரணமாக தங்கத்தோட விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலை ஒரே நாளில் 9,982 இருந்தது. 153 ரூபாய் கிராமுக்கு விலை உயர்ந்து 10,135 இருக்கு. 8 கிராம் 79,856 காணப்பட்டது. 1,224 ரூபாய் விலை ஏற்றத்தோட 81,080 ரூபாயா இருக்கு. 10 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 99,820 ரூபாயா காணப்பட்டது. நம்மளுக்கு 1,530 ரூபாய் விலை ஏற்றத்தோட 1,01,350. 100 கிராம் 9,98,200 காணப்பட்டது. 15,300 ரூபாய் விலையேற்றத்தோட 10,13,500 காணப்படுது. இது வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2,500, சரிவுன்னு பார்க்க அதிகபட்சமாக 3,000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில. இதே வேலை நம்ம அடுத்து 22க்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 9,150 காணப்பட்டது. 140 ரூபாய் விலையேற்றத்தோட 9,290. 8 கிராம் 73,200 காணப்பட்டது. 1,120 ரூபாய் விலையேற்றத்தோட 74,320 ரூபாயா காணப்படுது. இதே வேலை பார்த்தீங்கன்னா இது மேலும் ஏற்றம் சரிவு தான் இருக்க போது வரவிருக்கும் வாரத்தில் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை இதுல ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,800, சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ 2,800ல இருந்து 3,000 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது ஏற்றம் சரிவா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. 10 கிராம் 91,500 காணப்பட்டது. 1,400 ரூபாய் விலையேற்றத்தோட 92,800. 100 கிராம் 9,15,000 காணப்பட்டது. 14,000 ரூபாய் விலையேற்றத்தோட 9,29,000 ரூபாயா காணப்பட்டது. இதே வேலை நீங்க குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட 1 கிராம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7,555 காணப்பட்டது. 125 ரூபாய் விலையேற்றத்தோட 7,680 காணப்படுது. 8 கிராம் 60,440 காணப்பட்டது. 1000 விலையேற்றத்தோட 61,440 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 75,550 காணப்பட்டது. 1,250 ரூபாய் விலை ஏற்றத்தோட 76,800. 100 கிராம் 7,55,500 காணப்பட்டது. ஒரே நாளில் 12,500 ரூபாய் விலை ஏற்றத்தோட 7,68,000 காணப்படுது. 8 கிராமோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1,300, சரிவுன்னு பார்க்குறப்ப 2,300 400 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்திய பங்குச்சந்தையானது தொடர் ஏற்றத்தில் காணப்பட்டது. 83,000 புள்ளிகளுக்கு மேலே உயரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட வேலையில திடீர்னு சரிஞ்சு தொடர் சரிவின் காரணமாக நம்மளுக்கு இப்போ 80,500 புள்ளிகள் அப்படிங்கிற நிலைமையில காணப்படுது.
இருந்தாலும் இந்திய பங்குச்சந்தையானது மேலும் நம்மளுக்கு வந்து உயர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பானது தொடர்ச்சியாக 87 ரூபாய் 20 பைசாவுக்கு மேலேயே காணப்படுது. இது மாதிரியான காரணங்களால மேலும் தங்கத்தோட விலை இன்று வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதுனால வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு ஏற்றத்தின் வேகத்தின் தாக்கத்தை விட சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு.